சார், பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட்டணி தொடர்பான ஏற்கனவே உங்க கருத்துக்கு நேர்மறையா சில இடங்களை பேசுறாரு. கூட்டணியை கடந்த தேர்தலில் நம்பி வந்த கட்சிகளை பேசக்கூடாதுன்னு சொல்லி நேற்றைய தினம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க தலைவரா அவர் தலைவரான்ற மாதிரி விமர்சனங்கள் வெளியில வருது, எப்படி பாக்குறீங்க?
இதற்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லணுங்கிற இது இல்லை. நீங்கள் கேட்குற கேள்வியே சரியில்லை. நீங்கள் தலைவரா அவர் தலைவரானா எங்களுக்குள்ள சண்டை மூட்டுற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கொஸ்டின் யார்கிட்டையும் கேட்காதீங்க.
இன்னொரு விஷயம் சார், என்டிஏ கூட்டணியில முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வந்து கூட்டணி தொடர்பா அதிமுக தொடர்பா நான் சொல்றதோ பாஜக தொடர்பா அமைச்சர் அமித்ஷா சொல்றதோ மட்டும்தான் அதிகாரப்பூர்வமான சொல்லியிருக்காங்க. ஆனா கட்சியில முன்னாள் தலைவராக இருந்தவர் வந்து கூட்டணி பத்தி விமர்சிக்கிறவங்கள நேரில் போய் சந்திக்கிறாரு.
அதாவது அவர் சொல்லும்போதே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நட்பு ரீதியாக இப்போ எனக்கும் எல்லா கட்சியிலையும் நட்பு ரீதியாக ஆள் இருக்கிறாங்க. அவங்க போய் சந்திச்சிருக்கிறாங்க. அதை சந்தித்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
சார், அதிமுகவோட தலைமை அலுவலகம் வந்து சென்னையில தான் இருக்கு. ஆனா இயக்குபவர்கள் டெல்லியில இருக்கிறாங்கன்னு கனிமொழி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கனிமொழிக்கு பாவம், ராயல்ஸ் ரோடு இருக்கு, அதிமுக தலைமை இருக்குதுங்கிற அவங்களுக்கு தெரியல போல இருக்கு.